மிக கடினமான ஒரு விடயமாக நான் பார்க்குறேன். கடற்கரையில் இருக்கிற இந்த பனை மட்டை வேலி இருக்குல்ல, யாழ்ப்பாணத்திலே இருந்து மிதிவண்டியில் கொழும்புக்கு போய் வந்திருக்கிறார். அவருக்கு வயது சின்ன வயது. இப்போ நீங்கள் உயர்தரம் படிக்கிறீங்களா?
ஃபைவ் ஆ ஓ ஓஎல் வச்சு
ஓயலா?
ஓஎல் வச்சு
ஓயல் இப்போ எந்த முறை எழுதுற?
ஆ இப்போ ஆறாம் தேதி, அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி.
இனிதான் எழுத போறியா?
Me Tamil please phone charge.
சவுக்கடி விழும் இந்த இடத்துல குழப்படி விட்டா. இந்த முயற்சியை மேற்கொண்டவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Colombo முப்பத்தி ஏழு மத்தியானம்.
முப்பத்தேழு மணித்தியாலம் போகிறதுக்கு மட்டும்.
எங்களை வாட்டில் பாட்டை பாடிக்கணும் போனால் கலைக்கிறதே இல்லையாது.
இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுற்றுலா இடம் போதைக்கு அடிமையாகிய ஒரு இடமா இருந்தால்
லண்டனில் கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சு வரைக்கும்
ஆ சரி போய் என்னையும் கூட்டிக்கொண்டு போங்க.
ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ
எனக்கு இந்த தண்ணி வந்தால் பயம் என்ன ஏன் சொல்லுங்க, கரைஞ்சு போவன்.
உண்மையிலையோ
அண்ணா குதுகலிக்கிறேன் லண்டன்ல இருந்து வந்து.
படுக்கையில் ஃபோனுக்கு பக்கத்தில் இருந்தேன் நான் பஸ் ஸ்டாண்டில்.
இல்லை நான் தான் கேட்குறேன், நீங்கள் நித்திரையே கொள்ளையிலையான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது வந்து நல்ல காடு கா அதுக்குள்ள
ஏ காட்டுக்குள்ளே படுத்துருந்தீங்க
இல்லை வேணுமெண்டா
வந்து மணல் வீடு கட்டலாமா? மொத்தமாக எத்தனை கிலோமீட்டர்?
எண்ணூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு அப்படின்ட்டா.
ஐயோ ஆள் சின்ன தம்பி தெரியுமா?
நான் ஒரு வருஷம்
என்னடா பேக்காத கேட்குறவனா தெரியுமா அதை? ஆ சும்மா கேட்குறேன்னு சொல்கிற ஒரு. ஆனால் இங்கே என்ன விலை? காற்று காற்று வாங்க வரேன்ற.
என்ன தெரியும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பருத்தித்துறையில் மூர்க்கம் கடற்கரையில் நிற்கிறேன். இந்த பக்கம் கடற்கரை, நிறைய பேர் மாலை வேளையில் வந்து நிற்கிறார்கள். இன்றைய நாள் சனிக்கிழமை இருபத்தேழாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. கடற்கரையை பார்க்கறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கிறேன்னு கேட்டால் இல்லை, இப்போ போய் கடற்கரையை பார்க்க போகிறேன். அதுக்கு அடுத்ததாக ஒரு தம்பியை சந்திக்க போகிறேன். அந்த தம்பியை நான் சில நாட்களாக அவதானித்து வந்த இடத்த உண்மையிலேயே அது ஒரு மிக கடினமான ஒரு விடயமாக நான் பார்க்குறேன். அந்த கடினமான விடயத்தை ஒரு சின்ன தம்பியாக மிக சிறப்பாக செய்து முடிச்சிருக்கிறார். அந்த தம்பியை சந்தித்து அந்த தம்பி என்ன விடயத்தை செய்திருக்கிறார், அவர் அதை செய்யும் போது என்னென்ன சவால்கள் எல்லாம் இருந்ததுன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த தம்பியோட கதைக்கிறதுக்கு முதல்ல அந்த தம்பி இங்கே வந்துட்டாரோ தெரியல, நாங்கள் முதல் கடற்கரை பகுதியை பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. மாலை வேளை நேரம் ஐந்து நாற்பத்தி ஏழு. கடற்கரையில் இருக்கிற இந்த பனை மட்டை வேலி இருக்குல்ல, உண்மையிலேயே அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதில் ஐஸ்கிரீம் கடை, குளிர்களி வாங்கி குடிக்கலாம். இந்த கடற்கரையோட இந்த பகுதியில் சவுக்கு மரங்கள் நட்டு இருக்குது. இந்த முயற்சியை மேற்கொண்டவர்களுக்கு வாழ்த்துக்கள். சவுக்கு தானே சவுக்கடி விழும் இந்த இடத்துல குளப்படி விட்டா. அதுக்காகத்தான் இது வளர்க்கப்படுது. அடுத்தது அதில் போடப்பட்டிருக்குது, இவ்விடத்திலே மது அருந்துதல் தடை செய்யப்பட்டுள்ளது. நல்லது. இந்த மாதிரி கடற்கரைக்கு நிறைய பேர் வருவார்கள், குடும்பமாக வருவார்கள், கணவன் மனைவியா, காதலன் காதலியா, சின்ன பிள்ளைகளோட வரும்போது இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுற்றுலா இடம் போதைக்கு அடிமையாகிய ஒரு இடமா இருந்தால் அது மிகவும் நல்ல ஒரு விடயம் இல்லை. இங்கே இந்த மண்ணை பார்த்தீங்களா, நல்ல கொஞ்சம் பெரிய மணல். சில கடற்கரைகளில் மணல் வந்து நல்ல சின்ன சின்ன துகள்களாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஊறி மாதிரி. ஏ இதை பார்க்க அந்த மீனினுடைய செதில் மாதிரி இருக்குது, ஆனால் அது இல்லை. இதுவும் ஒரு வகை அந்த என்ன சொல்கிற ஒரு சிப்பி மாதிரி தான் இருக்குது, இந்த சின்ன சிப்பியை பார்க்குற மாதிரி. வணக்கம் அண்ணா. ஓ, நீங்கள் எந்த இடம்?
யூகே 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 London.
ஆ ஆ சரி சரி. எப்போ வந்தது
நான் போன புதன்கிழமை முன்னோட கொண்டு கரைவெட்டி
உங்கள் இடம்? உங்கள் சொந்த இடம் கரவாட்டி. நீங்கள் அடிக்கடி வர்றதோ இல்லை
வரிட்டு இருக்கா வருவேன்.
விடுமுறைக்கு வர நேரமெல்லாம் இந்த கடற்கரைக்கு வருவீங்களா?
ஓ ஆமாம்,
இதானே என்ன உங்களுக்கு ஒரு அங்கே கடல் இருக்கலாம் போகலாம், ஆனால் இங்கே சொந்த ஊரில்
இது கொஞ்சம் வித்தியாசம். உப்பு ஓ சரி வரியாக லண்டனில் கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சு வரைக்கும்.
எவ்வளோ காலம் வாழ்கிறீங்க லண்டனில்? ஆ சரி, போய் என்னையும் கூட்டிக்கொண்டு போங்க.
ஒரு பிரச்சனை இல்லை, வாங்கோ வாங்கோ.
இப்போ வந்து நீங்கள்?
இது இல்லை வந்து இப்போ வந்து இந்த இந்திய இப்போ இப்போ ஓ
இல்லை இல்லை, இப்போ இப்போ கடற்க கடற்கரைக்கு. ஆ சரி, கவனமாக இருக்கணும். ஏன்னா க கடல் கொஞ்சம் கூட அடிக்குது. அதுவும் இந்த வெக்கைக்கு தான் சரி போல.
ஓ ஆமாம் சரி.
என்ன என்ன மாதிரி வெக்கை இருக்குது?
ஓ ஓ
இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க, உங்களோட கருத்தை கேட்கணும்.
கூட சரியா சரியான கூட.
கூட இல்லை, இதுக்கு முதல்ல நீங்கள் வந்திருப்பீங்க தானே?
ஆமாம், இந்த வரையும் கூட வீட்டுக்கு இருக்க பக்கியா இருக்கு. இப்போ இப்படி உண்மையிலையோ
எனக்கு இந்த தண்ணி வந்தால் பயம் என்ன, ஏன் சொல்லுங்க, கரைஞ்சி போவேன். நான் ஒரு சக்கரை கட்டி மாதிரி இப்போ இப்போ கரைஞ்சி போடுவேன்.
நியூஸில் இதில் இதில் பார்க்க யோசிக்கிறேன் நான் அடிக்கடி கரையறி என்னண்டு. வேறு அப்போ
அதான் வெயில் வெயில் என்ன மாதிரி
சரியான வெயில் என்ன, சரியான வெயில்.
வெளியில் போக்குவரத்து செய்யக்கூடிய மாதிரி.
வரைக்கும் வெள்ளையாக இருந்தேன் நான். இங்கே பாருங்க எப்படி கருத்து போனு.
ஆ நீங்கள் இப்போவே வெள்ளையாக இருக்கிறீங்க. நாங்கள் எங்கள்கிட்ட நிறமே அப்படித்தான்.
ஆ
என்ன எங்களை கறக்கிற இடம் இல்லை, வெயிலே சொல்லுதான் இன்னும் கறக்க வைக்கவே முடியலையேண்டு. ஆனால் வெளியில் பயணங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
பயண வசதிகள்
ஆனால் கொஞ்சம் சின்ன பிள்ளைகளோட வரைக்கும் அவதானம் தேவை தானே, என்ன சொல்கிறீங்க?
ஓம் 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 ஓ ஓ அது சரி.
ம் ம்
ஆனால் முந்திலும் விட இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு வரையும் பெறேன். இப்போ நான் எண்பத்தேழு வலிக்கு நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட இந்த எத்தனை பேர் நினைக்கிறீங்க?
ஆ சரி. எண்பத்தேழு. இப்போ எத்தனை வயது? எத்தனை வயது?
இல்லை சொல்லுங்கள்.
முதல்ல எண்பத்தேழில் வலிக்கிட்டா அப்படி நூற்றி அஞ்சு வயதாக இருக்கும்.
அதுலேருந்து ஒரு ஐம்பதை களையுங்க.
அப்போ எண்பத்தேழில் வலிக்கிட்டா எண்பத்தேழு வயதில் வலிக்கிறே இல்லை.
இல்லை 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 அல்லவா எண்பத்தேழு வயதுண்டா இப்போ எங்கே போகிறேன்?
ஆண்ட ஆண்ட சொல்கிறீங்களா? ஐயோ, சரி அண்ணா, சிறப்பாக பொழுதுபோக்குங்க போய் இந்த உங்களையும் மினக்கெடுத்தாங்க.
ம் சரி, ஓகே, கண்டிப்பாக.
சரி அண்ணா, சரி.
Okay okay okay.
உங்களோட பெயர்?
Bala Bala ஓகேயா?
Bala. சரி அண்ணா, சரி. பாருங்க, நிறைய பேர் வந்து கூட்டமாக நின்று பொழுதுபோக்கி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பக்கம் நிறைய பேர் பொழுதுபோக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வந்து நாங்கள் கால் நினைக்காம போகக்கூடாது, அதனால் வாங்க கடலுக்குள்ளே போ. அண்ணா குதூகலிக்கிறேன் லண்டன்ல இருந்து வந்து. உண்மையா இது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குமே. மணல் வீடு கட்டலாமா, அத்திவாரம் போடலாமா. ஆனா நல்லா இருக்கு கடற்கரை. நீங்க மூர்க்கம் கடற்கரைக்கு வாங்க, நல்லா தான் இருக்கு. போருங்க, அந்த தம்பிக்கு எடுப்போம். தம்பி வெராட்டி நாங்கள் இப்படியே போக வேண்டியதுதான். தம்பி என்ன சொல்றாரோ தெரியல, நான் எடுத்து கதைச்சு நான் வாரேன்டார்.
ஹலோ.
ஓம் தம்பி, கடற்கரையில் நிற்கிறோம், எங்கே நிற்கிறீங்க?
ஓம் ப்ரோ. ஆ, வாரம் ப்ரோ, பக்கத்தில் வாரம் ப்ரோ.
சரி சரி, நீங்கள் வந்துட்டு அடிங்க, நாங்கள் கடற்கரையில் தான் நிற்கிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் எப்படி போகிறோம்ன்றது முக்கியம் இல்லை. போகிற இடமெல்லாம் எங்களுடைய கால் தடத்தை பதிச்சு கொண்டு போகணும். அடுத்தது நாங்கள் பாதையை உருவாக்கணுமே தவிர போன பாதையில் போகக்கூடாது. இதெல்லாம் மணல் தரையில் நின்று கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை, காட்டு பகுதியில் நின்று கதைக்க வேண்டிய விஷயம். என்னவோ இல்லையோ. இந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. தம்பி குதூகலிச்சு மகிழ்றார். அப்பா நிற்கிறார் என்ற ஒரு துணிச்சலோட தம்பி கடலில் நிற்கிறார். ஆகாயத்தில் இருந்து வெண்கற்கள் வந்தாலும் துணிந்து எதிர்த்து நிற்பான் அருகில் அப்பா இருக்கும் போது. ஆள் பார்த்தீங்களா எவ்வளோ குதூகலிக்கிறார். இப்படி உங்களுடைய வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தால் மாதத்தில் ஒருக்காவது இப்படி ஒவ்வொரு புது புது இடங்களுக்கும் கூட்டிக் கொண்டு போகணும். ஒரு மாதத்தில் பூங்காவுக்கு கூட்டிக் கொண்டு போகணும், ஒரு மாதத்தில் கடற்கரைக்கு கூட்டிக் கொண்டு போகணும், ஒரு மாதத்தில் ஏதாவது வித்தியாசமான இடத்துக்கு, இப்போ காலை வேளையில் மீன்பிடி செய்கிற இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போகணும், தோட்டம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகணும். அப்படி கூட்டிக் கொண்டு போகிற நேரம் அந்த பிள்ளைகள் வந்து நிறைய விடயங்களை பார்த்து ரசித்து அதை அனுபவித்துக் கொள்வார்கள். நிறைய விடயங்களையும் கற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே இந்த அப்பாவுக்கு வாழ்த்து. இதில் பாருங்க, ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னுக்கு சூரியன் மறைகிற காட்சி அவ்வளவு சிறப்பாக இருக்குது. உண்மையிலே பார்க்கும்போது அவ்வளவு நல்லா இருக்குது. அடுத்தது தென்னை மரங்களோட இந்த பகுதி எப்படி காட்சி அளிக்குதுன்னு பாருங்க. கண்ணை பறிக்குதுடாப்பா. காதலர்கள் வந்து என்ன பாடுபடினும் பாரு, என்ன இறை தேடி வந்த காதலர் கா காதலர்களோ இல்லை பார்த்தீங்களா, அந்த காதலர்களை பிரித்து விட்டுட்டேன் நான். பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே இடத்து தான் போயிருக்கணும். என்ன ஆக்கள் எத்தனை பேரோட காதலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ, ஒரு கதைக்கு சொல்லுன்னு பாவம்.
ஒரு வருஷம்.
என்னடா பே கதை கேட்குறவனா தெரியுமா அதை? ஆ, சும்மா கேட்குறேன்னு சொல்கிற ஒரு வருஷம். இதில் என் பேரை எழுதி போட்டு போவோம். பவ நீ ச இன் பாருங்க, வந்து பாருங்க. எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க எனக்கு எழுத படிக்க தெரியாண்டா. ஆனால் தெரியும், எந்த பேர் எழுதுவேன் நான் ஓரளவு. சரி, அப்படி மூடி விடுவோம். ஏஞ்சலுங்க, இந்த சின்ன பிள்ளைகள பழகிற பழக்கம். அப்படியே எழுத்த காலால் மிதிச்சு போட்டியா, சரி உனக்கு படிப்பு வராது, ஏற்கனவே படிப்பு வேற இல்லை, இதுவும் இதென்னாவே இந்த தெரிஞ்ச கொஞ்சம் படிப்பும் போடும். சு நல்லா இருக்குல்ல காட்சி, என்ன நல்லா இருக்குல்ல. இந்த இடத்துல தும்பளை கடற்கரை கருப்புசாமி தேவஸ்தானம், தும்பளை கடற்கரை பிள்ளையார் தேவஸ்தானம், தும்பளை கடற்கரை பாலமுருகன் தேவஸ்தானம், தும்பளை கடற்கரை மீனாட்சி அம்மன் தேவஸ்தானம். இந்த கோயில்கள் எல்லாம் இதில் இருக்குதாம். அதனால் மது போதையில் வர வேணாம்னு போட்டிருக்குது. ஐயா, இந்த இடம் நீங்கள் இந்த இடமா உங்களோட வீடு?
ஓ உங்களை
ஆ, அப்போ நீங்கள் ஒரு நாள் காற்று வாங்க வரதோ?
ஓ காற்று வாங்குறேன், கோயிலுக்கு போகிறது.
ஆ ஆ உங்கண்டியா கோயில்.
ஓ
ஆனால் இங்கே என்ன விலை காற்று? காற்று வாங்க வரேன்ற காற்று வாங்க தானே வந்திருக்கேன், காற்று வாங்க.
என்ன விதியோ? காற்று வாங்கன்னு தான் சொல்லியிருக்கா, காசு கொடுத்து வாங்கினேன்.
கா அப்போ
ஆ ஆ
எல்லாருக்குமானது என்ன? எதிர்காலத்தில் காற்றும் காசாக மாற்றிடுவாங்க போலடா. முந்தி தண்ணி காசு இல்லாத தான் நான் குடிச்சேன்.
ஒன்றும் இல்லை, காற்றை பிடிக்கிறாது.
நாங்கள் பிடிக்கல மாட்டா. சரி, என்ன கதை?
ஓ பிடிக்கலன்னா தராசில் போட்டு நடத்து போகணும்.
நீங்கள் எவ்வளோ வாலியா?
ஓ இப்போ நான் இங்கே சிட்டிசன் ஆகியிருக்கிறேன்.
ஆ, எவ்வளோ காலம்? ஐம்பது வருஷம். அது இது ரெண்டுலேயுமே இது நல்லா இருக்கு உங்களுக்கு.
தமிழ் தொழில் செய்கிறவனுக்கு எது இருந்தாலும் சரி, அவன் செய்ய வேண்டியான்.
எல்லாம் வாழ்க்கை தான். ஆ ம் ம் சரி ஐயா, நன்றி.
ஓ போட்டு வாங்க.
மூர்க்கம் கடற்கரையை உங்களுக்கு காட்டினான். கடற்கரை பார்க்கறதுக்காகத்தான் வந்தனான்டா இல்லை, வந்த இடத்த கடற்கரையை காட்டியிருக்கிறேன். வந்த நோக்கம் இந்த தம்பியை சந்திக்கிறது தான். வணக்கம், என்ன பேர் தம்பிக்கு?
வணக்கம், என் பேர் விதுசன்.
விதுசன். விதுசன், திடீரென்று ஒரு முடிவெடுத்து போனீங்களா இல்லை அது இப்படி நிறைய காலமாக ஆசைப்பட்டதா?
ஒரு ஒரு மாதம் அப்படி ஆசை.
திடீரென்று தான் ஆசைப்பட்டதா இல்லை சின்னலேருந்தே ஆசையாக இருக்கா போய் வரணும்?
ஓ ம்
சரி, எங்கே போய் வந்திருக்கிறாருன்னா யாழ்ப்பாணத்திலே இருந்து மிதிவண்டியில் கொழும்புக்கு போய் வந்திருக்கிறார். அவருக்கு வயது சின்ன வயது. இப்போ நீங்கள் உயர்தரம் படிக்கிறீங்களா?
பை ஆ ஓ ஓஎல் பேட்ச்
ஓயலா?
ஓஎல் பேட்ச்.
ஓயல் இப்போ எந்த முறை எழுதுற?
ஆ இப்போ ஆறாந்தேதி, அஞ்சாம் மாதம் ஆறாந்தேதி.
இனிதான் எழுத போறியா? நாங்கள் வந்து வடமாகாணத்தில் மிதிவண்டி பயணம் செய்து நாங்கள் காணொளி பதிவு செய்கிறதுக்காக யாழ்ப்பாணத்திலேருந்து முல்லைத்தீவுக்கு போய், அதுக்கு பிறகு வவுனியா போய், மன்னார் போய், நாங்கள் அப்படியே மன்னாரால் வீட்டை வந்தனாங்க. ஆனால் இதுக்கு நாங்கள் நிறைய காலம் எடுத்துக்கொண்டது காரணம் என்னென்னா, நாங்கள் காணொளி பதிவு செய்ய போன நேரம் போனது அதுதான் முக்கியமான காரணம். நிறைய நாள் எடுத்ததுக்கு. அதை தாண்டி இலகுவாக மிதிவண்டி பயணம் செய்து போக முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக சொல்கிறேன், நான் நிறைய அந்த பயணத்தில் யோசிச்சிருக்கிறேன், ஐயோ அவசரப்பட்டு வந்துட்டோமோன்னு. ஆனால் இவர் வந்து மிதிவண்டியில் பயணம் செய்து கொழும்புக்கு போய் வந்திருக்கிறார். அதுக்கு எத்தனை நாள் எடுத்தது, என்ன மாதிரி பயணம் இருந்ததுன்றதை தான் தம்பியை கேட்க போகிறோம். சரி, நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க, எப்படி முடிவெடுத்தால் அதை உடனே செய்ய முடியாது. நீங்கள் படித்து கொண்டு இருக்கிறதால அம்மா அப்பாட்ட அனுமதி வேணும். அம்மா அப்பா அனுமதி தந்தவர்களா?
அப்பா என்ன மாதிரி இருந்தார், போயிட்டு கவனம்.
என்ன சொன்னவர் அப்பா? போயிட்டு கவனம் எவ்வளோ தான் போகாத, அது பயம் இது பயம்னு பயப்படுத்தே இல்லையா?
அது அது ஒரு மூணு நாளாக சொன்னவர், சமாளிக்கிட்டு.
சமாளித்து போய் வந்துட்டீங்க. இப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் இந்த பயணத்தை தொடங்கினீங்க யாழ்ப்பாணத்திலிருந்து?
பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் காலமை.
உன்னுடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள்?
ஓ மறக்க மாட்டேன்றதுக்காண்டி அடுத்த நாள்
ஐயோ, அடுத்த நாள். ஆ சரி, அடுத்த நாள் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டீங்க?
காலம் ஒரு நாலரை.
விடிய நாலரைக்கு. எந்த இடத்துக்கு போய் சேர்ந்தது முதல் முதலா?
முதல் முதலாக போனது வந்து ஆ கொடிகாமம்.
முதல் முதலா ஆ நீங்கள் பருத்தித்துறையிலிருந்து கொடிகாமம் போய் அப்படியே போய்
கொடிகாமம் போய் வந்து கொடிகாமம் போய் எக்கச்சி அந்த ரோட்டாவில் அப்படி ஆனையிறவு.
ஆ
ஆனையிறவுக்கு ஒரு கொஞ்சம் முடிகிற சூரியன் ஓரளவு வர போயிட்டேன்.
ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே போட்டிங்க.
ஓ
ஆ கொழும்புக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்தது?
கொழும்பு முப்பத்தி ஏழு மத்தியானம்.
முப்பத்தேழு மணி நேரம் போகிறதுக்கு மட்டும்.
ம்
மொத்தமாக எத்தனை நாள் எடுத்தது?
மொத்தமாக மூன்றரை மூன்றரை முக்கால் தான்.
மூணு முக்கால் நாள் எடுத்தது. இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே போனதா இல்லை நின்று நின்று களைப்பாரி போனதா?
கொழும்பு வைக்க வந்து தொடர்ச்சியாக இரவுலேருந்து ஓடினேன்.
இப்படியே இங்கே வலிக்கிட்டு நாலரைக்கு வலிக்கிட்டு அப்படியே போய்க்கொண்டே இருந்ததா இரவு?
இரவு தம்புள்ளையில் மட்டும் ஒரு ஒரு மணி நேரம்.
ஒரு மணிக்கு இல்லை.
பவர் பேங்க் சார்ஜ் இருந்தது, ஃபோனுக்கு கொஞ்சம் சார்ஜ் ஏற்றுவோம்.
சரி.
பஸ் ஸ்டாண்டில் இருக்குது கீழே.
ஓ, அதுக்கு பிறகு எங்கே போய் நின்றது?
அடுத்த நாள் பின்னேரம் கொழும்பு ஒரு அஞ்சரைக்கு நான் கொழும்பு போயிட்டேன்.
அதில் நிற்குது பாருங்க தம்பி இந்த மிதிவண்டி, அதில் தான் பயணம் செய்து போனவர். போகும்போது இந்த கால வெயில இப்படி சமாளித்து போகக்கூடிய மாதிரி இருந்ததா, இல்லாட்டி இடையில போய் ஐயோ அவசரப்பட்டுட்டோம் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சதா?
இல்லை
போய்க்கு நீங்கள் புத்தளத்தால் போகிற கண்டு போனதில்ல, அப்புறம் இடம் பாதை ஏதோ மாறினேன்னு சொன்னீங்க.
போய்க்க புத்தளம் இல்லை. ஆ ஓ
நான் பார்த்தேன், நான் உன்னுடைய எல்லா காணொலியும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் அதில் வந்து டிக்டாக்ல அதை போட்டுக்கொண்டே இருந்தவர் இந்த இடத்த போகிற இந்த.
இப்போ நான் அனுராதபுரம் போயிட்டு புத்தளம் போகிறேன்னு தான் இருந்தேன். நான் இப்போ அப்படியே குறுநாள் விட்டு.
அப்போ இரவு நேரம் காட்டுக்குள்ளால போனதா?
ஓ
வாகனங்கள் போனதா இரவில்?
ஓ நான் வந்து போனது பஸ் போகிற ரோடு
நீங்கள் இரவுண்டு நீங்கள் இப்போ தம்புள்ளையில் எத்தனை மணிக்கு போய் நின்ற நீங்கள்?
காலம் மூன்று மணி.
விடிய மூணு மணிக்கா?
ஓ
அப்போ அது வரைக்கும் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருந்ததா?
ம் ஓ
என்ன சாப்பிட்ட நீங்கள்?
நான் வந்து கொத்தும் ரைஸ் கடையில் இருக்கிறவன்.
ஆ சரி, ஆ சரி. இல்லை நான் கேட்குறேன், நீ உன்னால் தொடர்ச்சியாக ஓடக்கூடிய மாதிரி இருந்ததா இல்லை ஏன் வந்துட்டேன்னு யோசிச்சேன்?
கால் வந்ததுக்கு இன்னும் கால் நோயில் நித்திராம ம்
யாராவது இதை நீங்கள் இப்படி செய்து கொண்டு போகும்போது ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த நீங்கள் அப்படி இப்படி ஏதாவது விமர்சனம் செய்தவர்களா?
ஓ இல்லை ஒரு நாள் தான் நல்ல சப்போர்ட் தந்தவர். ஒரு மஞ்சள் கலர் ஆர்எஸ்சியில் வவுனியா தான் அன்றதரம் தாண்டேக்குள்ள வந்தவர்.
ஆ
வீடியோ பார்த்துருக்காரு எனக்கு நினைக்கிறேன்.
ஆ
வந்து சொன்னவர். அவர் வந்து ட்ராவலிங் போயிருக்கார், இலங்கை உள்ள சுற்றி இருக்கார் பைக்கில்.
ஆ ஆ சரி சரி.
காட்டினவர் வீடியோஸ் வந்து ஏ இந்த ஏரியா அப்படி இருக்குமெண்டு.
ஆ
அப்போ இதுக்கு என்ன கண்டி மாத்தல அந்த கெப்புக்குள்ளே வந்து நான் பாதையம்மா கண்டி பேராதனை பூங்கா இருக்குல்ல, அதுலேருந்து மாத்தளை ஓடுறது அதுக்கு சின்ன சின்ன இதுகள் பாதையை மாறிட்டேன்.
சரி சரி சரி.
அது வந்து அதுக்கு அப்போயே நைட் தான். அப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவர் தான் பாதை இல்லைன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு அதால் ஒன்று சொன்னேன்.
ஆ அடடா.
அவர் தான் ஹெல்ப் பண்ணது பாதைகளுக்கு.
ஆ அவர் அவருக்கு எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது அந்த வீடியோ பார்த்துருக்கார், அது போய்க்க வந்தவர்.
ஆ போகும்போது ஒரு ஏதோ ஒரு களைப்புண்டு வரும் இல்லையன்று இல்லை தானே?
ம் ஓ
அந்த களைப்பு வரும்போது என்ன யோசிச்சு நீங்கள்?
போய்க்க மனந்தளறையில் அந்த கண்டிக்கு அது வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு மழை பெய்ய வந்து ரோட்டு ஆளும் வழுக்கிற மாதிரி வழுக்கி போனையும் முடிச்சு போட்டேன்.
சரி. ஐயோ
நானாக நல்ல வேலை மைகக்கில மைகக்கி இருந்தால் வந்து ஃபோன் இல்லை மேப் தெரியாது.
அதான் அதான். அப்புறம் அங்கேருந்து வாரதும் கரைச்சலாக இருக்கும் என்ன?
ம்
இப்போ உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்?
பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ
மற்ற வெளியில் பழக்கமானார்கள் அது வந்து எப்படி சொல்கிறது கலாச்சாரம் அப்படி
என்னத்துக்காக கலாச்சு?
அது போக மாட்டார் வீட்டை சும்மா வரதுக்கு அப்படி.
அடடா.
முதல்வருக்கா வவுனியா வந்து இன்னொரு படியனோட போனான். அப்போக்கு வந்து கமெண்டில் முக்கியமான இடங்களை தான் வீடியோ எடுத்து கொண்டு போனேன். அது போட வந்து சொ அப்படித்தான் சொன்னேன், எந்த வாகனத்தில் தம்பி சைக்கிள் ஏற்றி கொண்டு போனி அப்படி சொன்னேன்.
ஓ
அதனால தான் இந்த முறை கிட்ட கிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு வீடியோ எடுத்து கொண்டு போனேன்.
நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்கிறீங்க?
ஓ
சிங்களம் தெரியுமா? சிங்களம் தெரியாது.
இங்கே
அப்போ இப்படி போ இங்கிலீஷ்
கிடக்குற இப்போ வந்து ஃபோன் சார்ஜுன்னா me Tamil please phone charge
அவ்வளோதான் தெரியும்.
அவ்வளோதான்.
அப்போ இங்கே இருந்து அதுவும் இரவு நேரங்களில் ஒரு ஒரு பயம்ன்றது இருக்கே இல்லையா?
இரவில் வந்து நான் கடைகளுக்கு போகல, கடைகளுக்கு போனால் வந்து கட்டாயம் கேட்பினேன் வந்தபடியா இரவில்
ஆ ஆ இல்லை, நான் சொல்கிறேன் அந்த வீதியால் பயணம் செய்யும்போது பயம் வேற இல்லையா?
ம் இப்போ வந்து எப்படி போய் நல்லா இருக்குமெண்டா எங்களை வாட்டில் பாட்டை பாடிக்கொண்டு போனால் கலைக்கிறதே தெரியாது.
நண்பன். ஆ ஆ
கத்தி பாடம் ஒருத்தருக்கும் கேட்காது, வானத்தால் வேணாம் போவாங்க.
அப்போ இங்கேருந்து போகும் வரைக்கும் பாட்டு தான். ஒரு பாட்டு பாடு பாப்போம்.
ஐயோ அது எனக்கு தான் அது தெரியாது.
ஆ சரி சரி. இந்த சிங்கள மொழி தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமென்று யோசிச்சிருக்கிறீங்களா அப்பயாவது?
ஆ ஓ
அப்போ நீங்கள் போக தொடங்கினதுக்கு பிறகு அப்பாட்ட எந்த இத்தனை அழைப்புகள் வந்திருக்கும்?
இங்கேருந்து கொடியாவும் போய் ரெண்டு மூணு தூரம் வந்துட்டு நாங்கள் கிளிநொச்சி போய் தான் கோல் ஆன்சர் பண்ணோம்.
ஆ
அப்போ அதுலேருந்து கவனமாக போட்டு வா கவனமாக போட்டு வான்னு.
ஆ ஆ எவ்வளோ நேரம் படுத்திருப்பீங்க?
இப்போ வந்து கொழும்புல வந்து அஞ்சரைக்கு போயிட்டேன். ஆனால் தாமரை கோபுரத்துக்கு ஆ ஓ தாமரை கோபுரத்துக்கு பக்கத்தில் அஞ்சரைக்கு போகல.
அது அஞ்சரைன்றது பின்னேரமா? ஓ
தாமரை கோபுரம் கொழும்புக்கு தான் அஞ்சரை போகணும். தாமரை கோபுரம் வந்து அஞ்சு கிலோமீட்டர் அங்கால அந்த மேலால எல்லாம் போகிற அதுக்கு கீழால அது வந்து நிறைய தூரம் இருந்தது.
ஆ ஆ ஆ சரி சரி.
அந்த தாமரை கோபுரம் போகிற ரோட்லேயும் மேப் கிளச்சி போட்டுது.
அச்சோ.
அதுக்கு வந்து நிறைய இப்படி வந்து இப்படி வந்து இப்போ தாமரை கோபுரம் பக்கத்தில் இருக்கே கண்ணுக்கு தெரியாது, தூரம் போய் கேட்க தான் தெரியும்.
ஆ ஆ ம் ம் ம்
அதுக்கு அவன் சொன்னான் தெஹிவளைக்கு வா நிற்கிறேன். நான் தெஹிவளை மெப்ப குறிக்க அது இந்தியாவுக்கு இல்லாமல் போகுது.
ஆ
தெய்வலையா விடிய நாலரைக்கு தான் நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பயணத்தை தொடங்கி போனீங்க.
ஓ
போய் அடுத்த நாள் பின்னேரம்
தம்புள்ளையில அந்த ஒரு மணித்தியாலம்
படுத்துனீங்களா?
படுக்கையில் போனு பக்கத்தில் இருந்தேன் நான் பஸ் ஸ்டாண்டில்.
இல்லை நான் தான் கேட்குறேன், நீங்கள் நித்திரையே கொள்ளையிலையான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை போனு பக்கத்தில் இருந்தேன்.
சரி, அப்போ அங்கே போய் சேர்ந்துட்டீங்களா தெஹிவளையில் போய் சேர்ந்து அடுத்த நாள் விடிய வலிக்கிட போகிறீங்க.
ஓ
அதுக்கு இடையில எவ்வளோ நேரம் நித்திரை கொண்டிருப்பீங்க?
ஓ ஒரு ஆறு மணித்தியாலம்.
சரி, அங்கேருந்து இங்கே வலிக்கிட்டு வரும்போது இடையில நித்திரை கொண்ட
இது ஓ அங்கேருந்து வெளிக்கிட்டு வரைக்கும் வந்து மாத்தளைக்கும் அந்த இடப்பட்ட இதுக்கு என்னென்னு சொல்கிறது ஒரு ரெண்டு மணி ஆயிட்டு.
அது ரெண்டு ரெண்டு வந்ததா? ம்
ரெண்டு மணிலேருந்து நான் ஒரு மூன்று மணித்தியாலம் நித்திர வந்துருப்பேன்.
சரி.
அதுக்கு இரவு இரவு எதுக்குண்டா அது வந்து நல்ல காடு கா அதுக்குள்ள
சரி, காட்டுக்குள்ளே படுத்துருந்தீங்க.
இல்லை வேணுமெண்டா
யாரா வண்டி?
அது நல்ல காடு சரியா.
ஆ
இப்படியும் மேலே இப்படியும் மேலே அதில் வந்து ஒரு கடை ஒன்று இருந்தது. அது கடை வந்து எப்பயோ விட்ட கடை அடைச்சி தான் கிடந்தது. கடைக்கு வழியில் வாட்ச்மேன் இருக்கிறாகும் ஒரு இந்தளவா இந்தளவு இடம் ஒன்று இருந்த அதுக்குள்ளே படுத்துட்டு
ம் அங்கே அந்த பகுதியில் யாருமே இல்லையா?
இல்லை அது காடு என்ன போய்க்கு என்ன பயமெண்டா நாய் தான் கிளச்சது, யானைன்ற இது கூட இல்லை, நாய் தான் கா இந்த காலு பக்கத்தில் மட்டும் வரும், ஆனால் கடிக்காது.
ம் ம் ஆ அடடா, துர துர நாய் கடிக்காத.
ம் பெரிய நாய் அண்ணா, அந்த நல்லா பெரிய நாய்.
ஆ ம் ம். அப்புறம் அங்கே படுத்துட்டு எத்தனை மணிக்கு இரவு தான் அது நீங்கள் சொல்கிறது?
ஆ ஓ
எத்தனை மணிக்கு வெளிக்கிட்ட நீங்கள் அடுத்து?
காலம் ஒரு சரியா சூரியன் தொ தொடங்குறதுக்கு இடையில வலிக்கிட்டுருவேன் ஏன்டா யாரு கண்டாலும் உண்டு.
ஆ சரி. அதுக்கு பிறகு அப்படியே இங்கே வந்துட்டேன்.
மா மாத்தளை வந்து வவுனியா வர வந்து இருட்டுப்பட்டுட்டு வவுனியா ஒரு பத்து முக்கால் அப்படி வவுனியா வந்துட்டு.
ஆ சரி. இரவு பத்து முக்கால்.
ஓ அப்படியே நல்லா நித்திரை வந்தது. வவுனியாவில் டிக்டாக் இந்த வீடியோ பார்த்துருக்கா போல இருக்கு, ஒரு ஆள் டீ வாங்கி தந்தேன்.
ஆ
ஆனால் நான் அந்த இடத்துல வந்து நின்றுருக்க கூட நிற்காம வந்திருக்கணும். பஸ் ஸ்டாண்டில் வந்து நித்திரை வந்த இருக்கக்கூடிய செட்டப் என்ன டிவி மாதிரில கிடந்தது.
ஆ
இருக்கக்கூடிய கொஞ்ச நேரம் இருந்தேன், அப்படியே நித்திரை வந்துட்டேன். காலம் ஒரு நாலு மணி அப்படி இருக்கும்.
ம் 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 அப்போ இங்கே வந்து சேர்ந்தது வீட்டை
எழும்பி எழும்பி வலிக்கிட்டு வந்துட்டேன். வீட்டை வந்து சேர்ந்தது பின்னர் நாலு மணி.
அப்போ என்ன சொன்னது?
அதே ஆ பேசினவர் என்ன தேவையில்லாத இல்லைன்னு
என்ன இதுக்கு அடுத்த கட்டமாக ஏதாவது திட்டம் ஏதாவது போட்டிருக்கிய?
இப்போ எக்ஸாம் முடிய விட்டு சுற்றுற பிளான்.
ஆ என்ன இலங்கை சுத்த போறிய? ஆ போகும்போது வேறு என்னென்ன நீங்கள் பிரச்சனையாக எதிர்கொண்டது?
மழை வந்தது ஒரு பிரச்சனை. போய்க்க டோர்ச் நல்லா தான் கிடந்தது. டோர்ச்சுன்னு சொல்கிறது சைக்கிளை விட்டுவாங்க ஒரு சின்ன துண்டு, அந்த விரைக்கு அது பிழைச்சி இதாகிட்டு அங்கே குளிரண்டபடியாக அது தண்டவல்ல நின்றுட்டு விரைக்க
ஆ ஆ ஆ ஆ அடடா. ம் எவ்வளோ காசு செலவாகிருக்கும் போய் வர்றதுக்கு?
பதினோராயிரம் கொண்டு போனான், ஒன்பதாயிரம் தான் செலவான்.
ஒன்பதாயிரம் ரூபா செலவு. நீங்கள் போகிறதுக்கு முதல் இப்போ உறவுக்காரர்கள் நண்பர்களுக்கு சொல்லியிருப்பீங்க தானே?
நண்பர்கள் சொன்னான், உறவுக்காரர் சொல்ல சொன்னேன் சரி.
ஏன் சொல்லல? விட்டுருக்க மாட்டேருவான். நீங்கள் போய் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கும் தானே, என்ன சொன்னவே?
ம் ஓ போய் வந்த பிறகு தெரிஞ்சிருக்கும். ஒன்று ரெண்டு பேர் நல்ல மாதிரி சொன்னவன், ஒன்று ரெண்டு பேர் அந்த என்ன நீ இன்னும் ஜானிட்ட வாங்கலையோ
ம் <laughs> ஆ ஆ நீங்கள் போகிறதுக்கு பயன்படுத்தின வீதி எது?
அதுதான் மேப்பில் மேப்பில் வந்து கிளிநொச்சி, அடுத்தது வவுனியா, அடுத்து அனுராதபுரம், தம்புள்ள, குருநாகல, அடுத்தது கொழும்பு.
ம் சரி சரி. ஆ ஆ நீங்கள் குருநாகல் வீதியால் தான் போகும்போது போனது.
சரியா? ஓ ம் ஓ
அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் எடுத்தது போய் சேர்றதுக்கு?
போகிறது ஏதோ முந்நூற்றி எழுபத்தஞ்சு
மொ மொத்தமாக எத்தனை கிலோமீட்டர்?
எண்ணூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு அப்படி தான்.
சரி, அதுக்கு மூன்று அரை நாள், மூணு எவ்வளோ நாள்?
மூன்றா முக்காங்க மூன்றரை நாள் தான் அது வரநிலை. இந்த ஸ்கூலில் படிக்கிற ஆட்கள் ஒரு டியூஷனால் வந்திருக்கிறோம். பின்னர் டைம் அதால் வந்தது.
ஆ அடடா, அதால தான் மெனக்கிட்டது.
அவை கழிச்சு கொண்டு ம் ஓ ஓ
இல்லாட்டி மூன்றரை நாள். போகும்போது உண்மையிலேயே யோசிக்கலையே, நான் திரும்ப திரும்ப கேட்கணும் போலயே இருக்குது. வந்துட்டேன்னு இடையில அவசரம்.
இல்லை இவ்வளோ தூரம் வந்துட்டேன், கொஞ்சம் தூரம் தானே போயிடுவோம் போயிடுவோம் அப்படி தான் யோசிச்சேன்.
எத்தனை கிலோமீட்டரில் உங்களை கலைக்க தொடங்கினது? எப்படியும் கலைச்சிருக்கும், இல்லையன்னு இல்லை தானே கலைச்சிருக்கும்.
ஓ
எத்தனை கிலோமீட்டரில் உங்களை கலைக்க தொடங்கினது?
போ போயக்க கலைக்க
போய் கலைக்கலையா? நாங்கள் நாங்கள் முதல் போயக்க பத்து கிலோமீட்டர் ஒருக்கா நிற்கிறது, ஒவ்வொரு இடத்துலையும் போய் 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 நிற்கிறது. அது எனக்கு என்ன, நான் அந்த வீட்டை காணொலி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஒரு காணொலியில் சொல்கிறார், சரி ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டு நாளைக்கு வந்து நான் ஸ்கூலுக்கு போகணும், டையை அழிச்சு போட்டு, அப்படிதான் அதை டையை அழிச்சு போட்டு அட்மிஷன் போய் எடுக்கணும்னு சொல்ல, என்னடா இவன் என்ன என்னடா நான் யோசிக்கலை இவ்வளவு சின்ன தம்பியாக இருப்பாருண்டு.
ஓ ம் அட்மிஷன் எடுக்கும்.
அதுவும் இந்த வயதில் இப்படி ஒரு துணிச்சலோடு போய் வந்திருக்கிறீங்க. இந்த துணிச்சலை உங்களுடைய எதிர்கால கல்வி முறையிலையும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை முறையிலையும் காட்டினா இன்னும் நிறைய உயரத்துக்கு போவீங்க. ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும், நிறைய பேர் அவனால் முடியா முடியாதுன்னு சொல்லியிருப்பார்கள். அப்படி இருந்து நீங்கள் அங்கே போய் வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் சாதாரணமான விடயம் என்று யாராவது சொல்கிறீங்களேன்னு சொன்னால் போய் வந்து பார்த்தா தான் தெரியும். நிறைய இடங்கள்ல நித்திரை கொள்ளாமல் போயிருக்கிறீங்க தொடர்ச்சியாக.
ஓ
அங்கே போய் வந்ததுக்கு பிறகு உங்களோட பயண அலுப்பு இருக்கும்.
ஓ
அடுத்தது நித்திரை கொள்ளாத ஒரு நித்திரை சோம்பல் வெறி ஒன்று இருக்கும். வந்ததுக்கு பிறகு நித்திரை கொண்டதா இல்லை அப்படியே நண்பர்களுடைய சுத்தின?
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு அட்மிஷன் எடுத்த பிறகு நித்திர
எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடத்தால் வந்தேன்?
பள்ளிக்கூடத்தில் வர ஒரு பதினொன்றரை ஆகிட்டு அதுலேருந்து இரவு எட்டு மணி மட்டும் நித்திரை வந்து சாப்பிட்டு இரவு நித்திரை கொண்டதான் காலம் ஒரு பதினொன்று முக்கால் அது வரைக்கும் அப்படியே பதினொன்று பத்தரை வரைக்கும்.
இப்போ இந்த இப்போ இந்த இரவு நித்திரை கொண்டது. ஆ அதோட சரி.
அது
இரவு படுத்து அடுத்த நாள் பதினொரு மணிக்கு சோம்பல் போட்டுதா இல்லை அப்படி அலுப்பு இருந்திருக்குமே?
ஓ இது லைட்டாக இருந்தது, அது எழும்பி நடக்க சரியா.
ஐயோ, ஆள் சின்ன தம்பி தெரியுமா? நான் காணொலியில் பார்த்த தம்பி வேறு, இதில் பார்க்குறது வேறு. இனிலேண்ட சின்ன தம்பி இப்போதான் சாதாரண தர பரீட்சை எழுத போகிறார். ஐயையோ. இன்றைய நாளில் இந்த தம்பியை உங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறேன். இதை நீங்கள் நிறைய பேர் சாதாரண விடயம், நாங்கள் அந்த காலத்தில் மூட்டைகளோட வவுனியாவுக்கு போய் மவு வவுனியாவிலிருந்து வந்தனாங்கன்னு சொல்லலாம். அது அது அதுவும் கரைச்சல் தான், அது அப்படி இல்லையண்டு இல்லை. ஆனால் இந்த காலத்தில் இந்த தம்பி ஒரு ஆர்வத்தோட ஒரு துணிச்சலோட சின்ன தம்பி. நான் அந்த தம்பியை பார்த்துட்டு நேரில் பார்த்துட்டு என்னடாப்பா இவன் இவ்வளவு சின்ன தம்பியாக இருக்கிறான், என்னடா சாதாரண தரம், நான் உயர்தரம் என்று யோசிச்சேன்னா ஆனால் சாதாரண தர பரீட்சை எழுத போகிறார் இப்போ. எனவே அந்த தம்பி இன்னும் முயற்சி எடுத்து தன்னுடைய எதிர்காலத்தில் நிறைய விடயங்களை செய்யணும். அதுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறேன். அடுத்தது மூர்க்கம் கடற்கரை பகுதியையும் உங்களுக்கு இந்த மாலை வேளையில் காட்டியிருக்கிறேன். இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிப்பத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.